இஸ்ரேல் வந்து அமெரிக்காவின் காங்கிரஸ் சபைக்கு ஒரு கடும் அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா ஊடாக இந்த கூட்டணி அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த வழக்கை அவர்கள் கைவிடும்படி செய்யுமாறு தினமும் அவர்கள் ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் சட்டத்துக்கு புறம்பாக மக்களை படுகொலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த ஒரு அனைத்துலக விதிகளையுமோ அல்லது ஜெனீவா கன்வென்ஷன் எதையுமே அவர்கள் மதிப்பதில்லை. தனது தொலைபேசி அழைப்பை அவர் ஒருபோதும் எடுப்பதில்லை என்று கூறியது போல அவர்கள் அந்த கடைசி எல்லை பாயிண்டுக்கு சென்று விட்டாங்க. 2006ஆம் ஆண்டு ஒரு அதாவது இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாக்களை லெபனானில் வெல்ல முடியவில்லை என்ற காரணத்தை காட்டி அங்குள்ள இஸ்ரேல் மக்களை இனவாத ரீதியாக உசுப்பேத்தி வந்தவர் தான் அவர். தங்கட கூட்டணி நாடுகளுக்கு இந்த மேற்குலக நாடுகள் ஆயுதங்களை எப்படி தகர்ப்பது என்ற பயிற்சிகளை தாங்கள் வழங்க தயாராக இருப்பதாக அந்த பாதையை வந்து தனது வசப்படுத்துவதற்கும் காசாவில் வந்து ஹமாஸ் அமைப்பினரை விடுத்து புதிய ஒரு ஆட்சியை தங்களுக்கு சார்பான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்குமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றனர்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ஞானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், ஒரு 6 மாதத்துக்கு முன்னதாக சவுத் ஆப்பிரிக்கா இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வது தொடர்பாக ICC ICJயில் வழக்கு தொடுக்கப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு தெரியும். பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களுக்கு பிடியாணை கொடுக்கப்பட்ட நிலைமைகள் எல்லாம் நாங்கள் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்திருக்கின்றோம். இப்பொழுது தென்னாப்பிரிக்கா மீண்டும் சாட்சியங்களை கொண்டு வந்து சமர்ப்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
தென்னாப்பிரிக்கா வந்து கடந்த டிசம்பர் மாதம் அளவில் இஸ்ரேல் காசா பகுதியில் மேற்கொண்டு வரும் தாக்குதல்களை ஒரு இனப்படுகொலை என்ற, அதாவது இனப்படுகொலை என்றால் அந்த இனத்தை சுத்திகரிக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சுமத்தி ஒரு வழக்கொன்றை ஐக்கிய நாடுகள் சபையின் ICJ என்ற அனைத்துலக நீதிமன்றத்தில் போட்டிருந்தது. அந்த வழக்குக்கு எதிராக இஸ்ரேல் வாதாடி இருந்தது. ஆனால் தென்னாப்பிரிக்காவின் இந்த வழக்குக்கு ஆதரவாக நிக்கரகுவா, துருக்கி, மெக்சிகோ, ஸ்பெயின், லிபியா மற்றும் கொலம்பியா போன்ற நாடுகளும் தாங்களும் அதில் ஈடுபட்டு வேலை செய்வதற்கு ஆர்வம் தெரிவித்திருந்தன.
இந்த நிலையில் தான் கடந்த மே மாதம் இந்த காசாவின் தெற்கு பகுதியான ராஃபா பகுதி மீது தாக்குதல்களை நடத்தக்கூடாது என்று அந்த நீதிமன்றம் ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. ஆனால் வழமை போல இஸ்ரேல் அதனை பொருட்படுத்தவில்லை, அவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். அது ஒரு புறம் இருக்க, இந்த வழக்குகளின் பிற்பாடு உங்களுக்கு தெரியும் ICC வந்து, அதாவது அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் வந்து இஸ்ரேலிய அதிபர் பெஞ்சமின் நெத்தனியாகுவுக்கும் அதன் பாதுகாப்பு அமைச்சர் கலன் அவர்கள் மீதும் ஒரு பிடிவிராந்தையும் கொண்டு வந்திருந்தது. அது மேற்குலகம் தங்களை ஒரு நியாயப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒன்றாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு அக்டோபர் 28ஆம் தேதிக்கு முன்னர் மீண்டும் அது ஒரு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு காலக்கெடுவை வந்து இந்த அனைத்துலக நீதிமன்றம் விதித்திருந்தது. அதற்கு அமைவாக தற்போது தென்னாப்பிரிக்கா சொல்லி இருக்கின்றது, தாங்கள் புதிய ஆதாரங்கள் என்னும் போது உங்களுக்கு தெரியும், அங்கு இஸ்ரேல் மேற்கொண்ட இனப்படுகொலைகள், அதன் ஆதாரங்கள், வைத்தியசாலைகள் மீதான தாக்குதல்கள், பாடசாலை மீதான தாக்குதல்கள் எல்லாவற்றையும் தாங்கள் திரட்டி வைத்திருப்பதாகவும், அது ஒரு அந்த ஆதாரங்களை தாங்கள் சமர்ப்பிக்க போவதாகவும், அதன் மூலம் இந்த 28ஆம் தேதி எதிர்வரும் மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னர் அதனை மீண்டும் அந்த வழக்கை ஆரம்பிக்க போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியும், அண்மையில் தென்னாப்பிரிக்காவிலும் ஒரு தேர்தல் இடம்பெற்றிருந்தது. இந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு என்பது தேர்தல் ஆண்டு உலகம் முழுவதிலும். இப்ப தென்னாப்பிரிக்காவில் ஆளுகின்ற, அதாவது சிரில் ரமபோசா தலைமையிலான அரசு பெரும்பான்மையை பெறவில்லை. இப்போது அவர்கள் ஒரு கூட்டணி அரசைத்தான் அங்கு நிர்வகித்து வருகின்றனர். அப்ப இந்த நிலையில் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவின் காங்கிரஸ் சபைக்கு ஒரு கடும் அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா ஊடாக இந்த கூட்டணி அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த வழக்கை அவர்கள் கைவிடும்படி செய்யுமாறு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்கா வந்து இஸ்ரேலின் தனி நாட்டை தாங்கள் அங்கீகரிப்பதாகவும் இஸ்ரேலுடன் தோளோடு தோள் நிற்பதற்கு அவர்கள் தயாராக இருப்பதாகத்தான் தெரிகின்றது.
போரினுடைய நிலைமை ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலைமையில் காசாவில் மனிதாபிமான வலயத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 19க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் மனித உரிமைகள் ஊழியர்கள் கூட அங்கே கொல்லப்பட்டதாக செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
ஐக்கிய நாடுகள் சபை மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக, அதாவது யாரையும் மதிப்பதில்லை என்ற ஒரு நிலையாகத்தான் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அது ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகமாக இருந்தாலும் சரி, தொண்டு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, வைத்தியசாலைகளாக இருந்தாலும் சரி, சிறுவர் பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, அகதி முகாம்களாக இருந்தாலும் சரி, எதனையும் அவர்கள் பார்ப்பதில்லை, அவர்களை யாரும் கேட்பதில்லை என்ற நிலையில் இந்த புதன்கிழமை இடம்பெற்ற தாக்குதலில் கிட்டத்தட்ட ஒரு பாடசாலை, இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த பாடசாலை, அது ஐக்கிய நாடுகள் சபையின் UNRWA என்ற அமைப்பால் நிர்வகிக்கப்பட்டிருந்த அந்த பாடசாலை மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் 39 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் 18 பேர் சிறுவர்களும் பெண்களும். அந்த தாக்குதலில் தான் 6 UNRWA அமைப்பின் பிற பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப இதுவரை நடந்த தாக்குதல், கடந்த அக்டோபர் மாதத்தில் இருந்து இடம்பெற்ற தாக்குதல்களில் பெருமளவான ஐநா பணியாளர்கள் கொல்லப்பட்டது இந்த தாக்குதல் என்றுதான் கூறுகிறார்கள். அப்ப இது தொடர்பில் அந்த பிலிபே லசார்னி என்றவர் தான் அந்த அமைப்பின் செயலாளர் நாயகம். அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், தினமும் ஒரு அதாவது தினமும் அவர்கள் ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் சட்டத்துக்கு புறம்பாக மக்களை படுகொலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த ஒரு அனைத்துலக விதிகளையுமோ அல்லது ஜெனிவா கன்வென்ஷன் எதையுமே அவர்கள் மதிப்பதில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸ் தனது கடும் அதிருப்தியை தெரிவித்தது மட்டுமல்லாது இந்த தாக்குதல்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரை இப்ப UNRWA அமைப்பின் பணிப்பாளர் என்ற கருத்தின்படி கிட்டத்தட்ட இதுவரையில் கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து 220 தமது பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். 220. இப்ப உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப ரஷ்யாவின் தாக்குதல்கள் 4 ஐநா பணியாளர்கள் இறந்திருந்தால் இப்போது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இந்த உலகத்தில் இடம்பெற்றிருக்கும். இதுல 220 ஐநா பணியாளர்கள் இறந்திருக்கிறார். அப்ப இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் ஒன்றை கூறியிருக்கிறார், கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த பிற்பாடு தான் மேற்கொண்ட எந்த தொலைபேசி அழைப்பையும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு எடுக்கவில்லை என்று சொல்லி. இப்ப ஐநா என்பது அவர்களுக்கானது அல்ல, அது யாரும் கஷ்டப்பட்டவர்கள், வறுமைப்பட்ட நாடுகள் அல்லது ஏதாவது நாடுகளை கொள்ளையடிப்பதற்கு இந்த ஐநாவின் தீர்மானத்தை பயன்படுத்தி அங்கு கொண்டு போய் படைகளை இறக்குவதற்காக கட்டியமைக்கப்பட்ட அமைப்பாகத்தான் இப்போது இதனை பார்க்கும் போது தெரிகின்றது.
இப்ப நீங்கள் இஸ்ரேல் தொடர்பாக கூறும் பொழுது அனைத்துலக விதிகளை மதிப்பதில்லை என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இப்ப அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய போன்ற நாடுகள், இந்த நாடுகள் மற்றவர்களுக்கு பாடம் எடுப்பார்கள். அப்ப எப்படி இவர்கள் மற்ற நாடுகள் விடுகின்ற பிழைகளை எவ்வாறு தட்டி கேட்க முடியும்?
உண்மைதான். அதுதான் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இரண்டு பல, அதாவது ஒரே ஒரு முனைவாக்கம் பெற்ற, அதாவது யூனிபோல வேர்ல்டு என்று அவர்களே ஆட்சி செய்யும் போது இந்த நிலவரம் தான். கடந்த கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக, 20ஐ விட கூட 30 ஆண்டுகளுக்கு கிட்ட இந்த ஆட்சி முறையை அவர்கள் பழகிவிட்டார்கள். 91ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு அவர்கள் இந்த ஆட்சி முறையில் பழகிவிட்டார்கள். தாங்கள் தான் வைத்ததுதான் சட்டம், தாங்கள் தான் ராஜாக்கள் என்ற நிலை. ஆனால் இப்போது அது ஒரு மாற்றம் வருகிறது என்றும் பொழுது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் தனது அத்தனை வளங்களையும் பயன்படுத்தியாவது அந்த தனது நிலையை தக்க வைப்பதற்கு அமெரிக்கா போராடுகின்றது. இப்ப அமெரிக்காவின் பொருளாதாரம் கூடி 34, 35 ட்ரில்லியன் கடன்களை எட்டியிருக்கின்றது. வரவு செலவு திட்டத்தின் துண்டு விழுந்தொகை 1.9 ட்ரில்லியனாக இருக்கின்றது. அப்படி இருந்தும் இந்த போரை நடத்துவதற்குரிய காரணம் வந்து தங்கள் நிலைகளை தக்க வைப்பது. அதன் மூலம் நீங்கள் கூறியது போல இந்த நாடுகள், இந்த அமைப்புகள் அனைத்துமே ஒரு மூன்றாம் உலக நாடுகளை அல்லது அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளை, வறுமைப்பட்ட நாடுகளை வதைப்பதற்கும் அவர்களுக்கு பாடம் எடுப்பதற்கும் மட்டும்.
அடிக்கடி அவர்கள் கூறுவார்கள், developed country and developing country என்று சொல்வார்கள். வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டு வருகின்ற நாடுகள் என்று கூறுகிறார். இது தங்களுக்கு ஏற்றவாறு, இந்த தங்களுடைய நரேட்டிவ், தங்களுடைய கதைக்கு ஏற்றவாறு இந்த வசனங்களை எழுதுகிறார்கள் என்பது தெரிகின்றது. இப்ப நீங்கள் அனைத்துலக விதிகளை மதிக்கவில்லை என்று சொல்லுகிறீர்கள். இனி அங்கே காசாவில் கைதிகள் இன்னும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் டெலவி பகுதியில் இஸ்ரேலிய மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் தொடர்பாக
தொடர்ந்து அவர்கள் போராடி கொண்டு, பல லட்சம் பேர் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த போராட்டம் வன்முறையாகவும் மாறி இருக்கின்றது. இஸ்ரேலிய படையினர் அவர்களை வன்முறை, அதாவது பலவந்தமாக அடக்கும் முயற்சிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேலினால் இதுவரையில் கைதிகளை மீட்க முடியவில்லை. சடலங்களை கைப்பற்றுகிறார்கள். ஒரே ஒரு தடவைதான் ஒன்றோ ரெண்டு பேரை மீட்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் இப்ப நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்துதான் அவர்களால் அதனை மீட்டுக் கொள்ள முடியும். அப்ப இந்த நிலையில் வந்து மக்களை பொறுத்தவரை இஸ்ரேல் அரசு மீதான ஒரு நம்பிக்கை இழந்தவர்களாகத்தான் காணப்படுகிறார். இது நெத்தனியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல். ஏனென்றால் அவர் இப்போ மக்களுடைய சொல்லையும் கேட்பதில்லை, யாரும் சொல்வதையும் கேட்பதில்லை என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டார். எனவேதான் அன்டனியோ குட்டரஸ் கூறியது போல, தனது தொலைபேசி அழைப்பை அவர் ஒருபோதும் எடுப்பதில்லை என்று கூறியது போல, அவர்கள் அந்த கடைசி எல்லை பாயிண்டுக்கு சென்று விட்டார்கள். ஏனென்றால் 2006ஆம் ஆண்டு ஒரு, அதாவது இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாக்களை லெபனானில் வெல்ல முடியவில்லை என்ற காரணத்தை காட்டி அங்குள்ள இஸ்ரேல் மக்களை இனவாத ரீதியாக உசுப்பேத்தி வந்தவர் தான் அவர்.
அப்ப இப்போது தனக்கு அப்படி ஒரு நிலை என்ற போது தான் போரில் தோல்வியடைந்து வெளியேற அவர் விருப்பமில்லை என்பதுதான் இந்த மிக முக்கிய பிரச்சனை. எனவேதான் இப்போ தனது சொந்த மக்கள் வீதிகளில் இறங்கி போராடு வருகின்ற நிலையில் கூட இஸ்ரேல் வந்து அவர்களை கூட ஒரு கண்டும் காணாமல் விடுவதற்குரிய காரணம் அது அந்த தனிப்பட்ட அரசியல்வாதிகள் என்ற ஒரு நலனாகத்தான் பார்க்கலாம்.
இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேல் அந்த நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாவுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அமெரிக்கா தொடர்ச்சியாக தங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் கூறினீர்கள் ஐநாவினுடைய ஆண்டனி குட்ரஸ் அவர்களுக்கு அவருடைய தொலைபேசி எடுப்பதில்லை என்ற விடயங்களை எல்லாம் நீங்கள் கூறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஒன்று மட்டும் நீங்கள் கூறினீர்கள், அதாவது பொருளாதார நெருக்கடி அமெரிக்காவுக்கும் மற்ற ஏனைய மேற்கத்திய நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கின்றன கூறுகின்ற நேரத்தில் இதில் எவ்வளவு தூரம் ஹூதிஸ் அமைப்பினர் தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் இவர்களுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு? குறிப்பாக 80க்கும் மேற்பட்ட கப்பல்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகின்றது. இதனுடைய நிலை என்ன?
அல் ஜசீரா ஊடகம் ஒன்றை தெரிவித்திருக்கிறது, இதுவரையில் கிட்டத்தட்ட 80 கப்பல்கள் அமெரிக்கா, பிரித்தானியா, இஸ்ரேலுடன் ஆகிய நாடுகளுடன் தொடர்புடைய 80க்கும் மேற்பட்ட கப்பல்கள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதுவரையில் நினைக்கிற 2 3 கப்பல்கள் முற்றாக மூழ்கி இருக்கின்றன. ஒரு கப்பலை அவர்கள் கைப்பற்றி கொண்டு சென்றிருந்தார்கள், கேலக்சி லீடர் என்ற கப்பலை. இந்த நிலையில்தான் இன்னொன்றையும் கூறியிருக்கிறார்கள், இந்த தாக்குதல்களால் கிட்டத்தட்ட 90% வர்த்தகம் வந்து அங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடல் வர்த்தகம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடல் வர்த்தகம் என்னும் போது இது வந்து கிட்டத்தட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கான பாதையாகத்தான் இருக்கின்றது. அதை இனி சுற்றி வர வேண்டும் என்றால், ஆப்பிரிக்காவை சுற்றி வர வேண்டும் என்று சொன்னால் பெருமளவான எரிபொருள் செலவு, பெருமளவான நேர செலவு, அவை அனைத்தும் இந்த பொருட்களின் விலைகளில் தான், விலை ஏற்றத்தில் தான் வந்து முடியும் என்று தெரிந்த விடயம். அப்ப அடுத்ததாக இந்த பிரித்தானியாவிலிருந்து வெளியிட்ட டெலிகிராஃப் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அண்மையில் அடிக்கப்பட்ட ஹூதிஸின் தாக்குதலில் பற்றி தீப்பற்றி எறிந்த கிரீக் நாட்டின் கப்பலை கூட அமெரிக்க கடற்படையினால் மீட்க முடியவில்லை என்று கூறியிருக்கின்றது. அது மீட்க முடியாத அவர்களின் செயல் என்பது அந்த பிராந்தியத்தில் அமெரிக்கா தனது பிடியை இழந்து விட்டது என்ற தொனியில் தான் இந்த டெலிகிராஃப் எழுதியிருக்கு. அப்ப ஹூதிஸ் அமைப்பினர் அண்மையில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தனர். அதாவது செங்கடல் பகுதியிலிருந்து நாங்கள் அமெரிக்க கடற்படையை அகற்றி விட்டோம் என்று. இப்போ அந்த கடற்பிராந்தியத்தில் அமெரிக்க கடற்படையினரின் பிரசன்னங்கள் குறைவாக இருக்கின்றது. ஏனென்றால் ஈரான் நவீன ஆயுதங்களை ஹூதிஸ் அமைப்பினர் வைத்திருப்பதும் அதன் பயிற்சி பெற்ற அண்மையில் பயிற்சி பெற்ற 200க்கும் மேற்பட்ட பொறியியலாளர்கள் ஈரானிலிருந்து ஏமனுக்கு சென்றதும் தெரியும். அப்ப இப்ப அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் தகவல்களின் அடிப்படையில் என்னென்ன ஆயுதங்கள் இருக்கின்றன, எப்படி தாக்கப் போகிறார்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இப்ப அண்மையில் ரஷ்யா கூட ஒன்றை கூறியிருக்கின்றது, ஒரு கண்காட்சி ஒன்றை வைத்திருக்கிறார்கள். இந்த நேட்டோவின் ஆயுதங்கள், எப்ராம் டேங்காக இருக்கலாம், பிராட்லி கவச வாகனங்களாக இருக்கலாம், இவை எல்லாவற்றையும் ஒரு கண்காட்சியகப்படுத்தி இருக்கிறார்கள் கைப்பற்றப்பட்டது உக்ரைன். அதோட இந்த ரஷ்யாண்ட பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்த தங்கட கூட்டணி நாடுகளுக்கு இந்த மேற்குலக நாடுகள் ஆயுதங்களை எப்படி தகர்ப்பதென்ற பயிற்சிகளை தாங்கள் வழங்க தயாராக இருப்பதாகவும், யாருக்கும் தேவை என்றால் தாங்கள் அதுக்குரிய தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாகவும் கூறியிருக்கிறார். என்னும் போது இது இப்ப இந்த அமெரிக்கா கப்பல்களுக்கும் இது ஒரு ஆபத்தாகனதாக இருக்கும் என்ற நிலையில் தான் அந்த செங்கடலில் இருந்து அவர்கள் வெளியேறி இருக்கிறார். இப்ப இது வந்து இஸ்ரேல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலியட் பகுதியில் இருக்கின்ற அந்த துறைமுகம் முற்றாக மூடப்பட்டிருக்கு. அந்த துறைமுகத்தால் எதுவும் செய்ய, அந்த துறைமுகம் தான் இஸ்ரேலின் பிரதானமான கார்களை இறக்குமதி செய்கின்ற துறைமுகம். அதே போல இஸ்ரேலுக்கான வான் போக்குவரத்தாக இருக்கலாம், இஸ்ரேலின் தொழில் முதலீடுகளாக இருக்கலாம், அனைத்தும் மிக பாரிய ஒரு சிக்கலில் தான் இருக்கின்றது. பொருளாதாரமும் நீங்கள் கூறியது போலதான் பொருளாதாரமும் மிக பாரிய வீழ்ச்சியை அடைந்திருக்கிறது. அதில் இந்த ஹூதிஸ் அமைப்பினரின் தாக்குதல் என்பது ஒரு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தி.
அதே ஏன் இவர்கள் பொருட்படுத்தாமல் இருக்கிறார்கள்? பாருங்கள், சிரியா ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் நடைபெறுவது உடனடியாக சென்று விடுவார்கள், தாக்குதலை செய்வார்கள். ஆனால் ஹூதிஸை எதிர்கொள்ள முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
ஏனென்றால் கிட்டத்தட்ட கடந்த 15 வருடங்களாக சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் இணைந்து அவர்கள் மீது தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருந்தார்கள். அவை எல்லாவற்றுக்கும் அவர்கள் நின்று பிடித்திருக்கிறார்கள். இப்போது அவர்களின் தாக்குதல் விமானங்கள் இஸ்ரேலின் அயன்டோமை தாண்டி இஸ்ரேலின் நகரங்களில் வரக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் அது பறக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் அவர்களுடன் மேலதிகமாக தாக்குதல் நடத்தினால் திருப்பி தாக்கலாம் என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. அதாவது மேற்குலகத்தை பொறுத்தவரையில் யார் திருப்பி அடிக்க மாட்டானோ அவர்களுடன் தான் பெருமளவில் சண்டைக்கு போவது, அல்லது அப்படி போனாலும் கூட்டமாத்தான் போவாங்க. இப்ப நேட்டோன்னு சொல்லி போட்டு 34 40 நாடுகளாத்தான் சேர்ந்து கூட்டமா தான் போறோம். இப்ப இப்படியான பிரச்சனை என்ன, இப்ப அவங்களுக்கு கன பிரச்சனை. இப்ப உங்களுக்கு தெரியும், ஈரான் சாஹித் 136 விமான ஆள் இல்லாத தாக்குதல் விமானம் கிட்டத்தட்ட $2 லட்சம் தான். ஆனால் அதை வீழ்த்துவதற்கு வேண்டிய ஏவுகணை வந்து $2 மில்லியன். இது சும்மா 2 நாளைக்கு சரியே தவிர தொடர்ந்து இந்த தாக்குதலை நடத்த முடியாது.
உண்மைதான். இனி வெஸ்ட் பேங்கில் இஸ்ரேல் பட நடவடிக்கை எடுத்தார்கள். அவர்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது? அங்கிருந்து விலகி விட்டார்களா? இன்னும் அங்கேதான் இருக்கின்றார்களா?
கடந்த 15 நாட்களாக இடம்பெற்ற தாக்குதல்களில் இதுவரையில் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பெருமளவானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இன்னும் அந்த பட நடவடிக்கை முடியவில்லை என்ற ஒரு நிலைதான் தென்படுகிறது. இஸ்ரேலிய அமைச்சர்களை பொறுத்தவரையில் அங்கிருக்கின்ற படை, அங்கிருக்கின்ற மக்களை வெளியேற்ற வேண்டும், அதனை கைப்பற்ற வேண்டும் என்ற தொனியில் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளால் இதுவரையில் அங்கு இருக்கிற பலஸ்தீன மக்கள் மீது 1350 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், நீங்கள் படங்கள்ல பார்க்கலாம், எல்லோரும் தோளில் கோல் கொமாண்டோ டிரைவ்ல கொழுவி கொண்டுதான் திரிவார்கள். அங்கு பொதுமக்கள் எல்லோரும் அப்படித்தான் திரிவார்கள், எல்லாரும் ஆயுதங்களுடன் தான் திரிவார்கள். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல நீங்கள் பார்த்தாலும் அவர்கள் ஆயுதங்களுடன் தான் சர்வசாதாரணமாக திரிவார்கள். அவர்கள் யார் மீதும் எப்படியும் தாக்குதல் நடத்தலாம். இப்ப இலங்கையை போலதான், இலங்கையிலும் யாரும், அதாவது சிங்களவர்களை பொறுத்தவரையில் யாரும் தாக்குதல்களை நடத்தலாம். தமிழ் மக்கள் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு அங்கு சட்டபூர்வ அனுமதி இருக்கு, இலங்கையில் இருக்கிறது என்றது போலதான் இப்ப இங்கேயும் அதே போல ஒரு சட்டபூர்வமான அனுமதி. கிட்டத்தட்ட 1350 தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன பலவந்தமாக குடியேறியவர்களால். அதில் 18 தாக்குதல்களில் பொதுமக்கள் இறந்திருக்கிறார்கள், பலஸ்தீன மக்கள். 1080 தாக்குதல்களில் அதாவது அவர்களின் வீடுகள், வர்த்தக நிலையங்கள் என்பன சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றை கூறியிருக்கின்றது, காசாவின் பொருளாதாரத்தை முற்றாக அழித்து விட்டார்கள். இப்போது மேற்கு கரையை இவர்கள் குறிவைத்திருப்பதாகத்தான் தெரிகின்றது.
செய்மதி படங்களினூடாக ஒன்று வெளிவந்திருக்கின்றது என்னவென்று சொன்னால், காசா, தெற்கு காசாவில் பிலடெல்பியா கொரிடோ, பிலடெல்பியா ஓடையோடு இஸ்ரேல் புதிய ஒரு பாதை, தார் பாதை ஒன்று அமைப்பதாக படம் வெளியில் வந்திருக்கின்றது. கூறுகிறார்கள் என்னவென்றால், அப்படி என்றால் இவர்கள் போர் முடிந்தாலும் அங்கிருந்து முழுமையாக இவர்கள் அங்கிருந்து விலகப் போவதில்லை என்று கூறுகிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். அண்மையில் எகிப்தும் இது தொடர்பாக தனது கண்டனத்தை வெளியிட்டிருந்தது. அதே போல அரபு நாடுகள்ல கட்டாராக இருக்கலாம், பல நாடுகள் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருந்தாலும் இஸ்ரேல் வந்து அந்த பாதையை வந்து தனது வசப்படுத்துவதற்கும் காசாவில் வந்து ஹமாஸ் அமைப்பினரை விடுத்து புதிய ஒரு ஆட்சியை, தங்களுக்கு சார்பான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்குமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றது. இப்ப காசாவில் இந்த பாதை அமைப்பதும், மேற்கு கரையில் இப்போது அவர்கள் இந்த படை நடவடிக்கையை ஆரம்பித்திருப்பதும் எல்லாம் வந்து முற்று முழுதாக பலஸ்தீனத்தை தங்கள் வசப்படுத்துவது. அதைத்தான் தென்னாப்பிரிக்கா தனது வழக்கில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அதாவது மேற்கு ஜெருசலம் வந்து முற்று முழுதாக இந்த காசாவை இல்லாது செய்யும் நடவடிக்கையை தான் செய்து வருகின்றது. எனவேதான் அதைத்தான் அவர்கள் இன அழிப்பு என்று கூறியிருக்காங்க. அதற்குரிய ஆதாரங்களை தான் வைக்கப் போவதாக. இப்ப நீங்கள் கூறியது போல இந்த ரோட்டை போடுவது, அதை அங்குள்ள மக்கள் அனைவரையும் இடம்பெயரச் செய்து அவர்களை தற்காலிக கூடாரங்களில் கடற்கரையோரம் தங்க வைத்திருப்பது, மேற்கு கரையில் ஆரம்பித்திருப்பது நடவடிக்கை, எந்த விதமான உதவி பொருட்களும் போக விடாமல் வைத்தியசாலைகளாக இருந்தாலும் சரி, ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாக்கி அழிப்பது என்பது அந்த இடத்தின் கட்டுமானங்களை அதாவது நாட்டுக்குரிய அத்தனை கட்டுமானங்களையும் அழிக்கும் ஒரு செயல்தான்.
யூதர்களுக்கு ஹிட்லர் செய்த அந்த அட்டூழியம் அப்பொழுது கூறினார்கள், இவ்வாறு இந்த உலகத்தில் இனி ஒரு தடவையும் இப்படி நடக்கக்கூடாது என்று கூறினார்கள். அப்படியே வந்திருக்கிறது, அதே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி நியாயப்படுத்துவார்கள் என்பதுதான் கேள்வி. ஆனால் இவர்களுடைய முகம் அப்படித்தான், இரட்டை முகம். தங்களுக்கு தேவையான நேரத்தில் அதை நாக்கை பிரட்டி மற்ற மாதிரி குறிவிட்டு செல்வார்கள் இல்லையா அரசர்களே?
உண்மைதான்.
சரி, இதோடு நாங்கள் இன்றைய இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.